வாங்க.
ஜெமி போட்டோகிராபர் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
Okay, time start. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்தை உச்சரித்தாலே வடமாட்டை நாங்கள் நினைத்தாலே மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டியிலே அருள்வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி இளம நாயம்மன் கோவில் காலை நினைவாக அரிட்டாபட்டி இளம நாயம்மன் வடமாடு குழுவின் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகரைச் சேர்ந்த அயோத்தி பாலா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ளார்கள். அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற எம்எம்ஏ தெற்கு தெரு நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் தெற்கு தெருக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஓட்டி இல்லையா ஓட்டி எங்க பார்த்து கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அயோத்தி பாலா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கிறதோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் எம்எம்ஏ தெற்கு என்பதும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். அழைப்பதை கொண்டிருக்கின்ற அயோத்தி பாலானன் அவர்கள் வருக வருக அன்போடு இருக்கிறோம். அழைப்பதனை ஒளிபரப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் அயோத்தி பாலா அவர்கள் வருக வருக அன்போடு
திரு கருப்பன் அவர்களுக்கும் சுப்பிரமணிய சாமியார் அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக கொண்டாடி பற்றிக்கிறது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
ஆட்டுக்குட்டி சிறப்பு பரிசு வழங்கிய திரு சரவண பெருமாள் அவர்களுக்கும் கொண்டாடி பற்றிக்கிறது.
இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தில் அலங்கரிப்பதற்காக
இந்த முதல் சுற்று நிகழ்ச்சியில் மிக சிறப்பான முறையில் வெற்றி விளையாடிய மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் கோயில் வீரர்களுக்கு ஒரு கிடாய் குட்டி வழங்கி சிறப்பிக்க உள்ளது. திரு ஐயோபி பாலா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போட்டி வழங்கப்படுகிறது.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தினை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ஆனந்த் ராதாகிருஷ்ணன் அவர்களது ஆலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கீழையூர் தொங்கான் வீரர்கள் அழைப்பு நிகழ்ச்சி வரவேற்பு சிறப்பித்த காளையார் கோவில் அயோத்தி பாலா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போட்டு சிறப்பிக்கப்படுகின்றது. நிகழ்ச்சி வரவேற்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் நகரை சேர்ந்த அயோத்தி பாலா அவர்களுக்கு அரிட்டாபட்டி ஏமன் ஆகியமன் வடமாடு வீரர்கள் சார்பாக பொன்னாடை போட்டு சிறப்பிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காலைக்கு காலையில் உரிமையாளர் அயோத்தி பாலா அவர்களது ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காலையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற எம்எம்ஏ தெற்கு தெரு நண்பர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா, இல்லை அரிட்டாபட்டி கிராம பொதுமக்களின் ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூர் ஈவன் மேரேஜ் மாஸ்டர் விவேக் நண்பர்கள் சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி பெரிய கருப்பன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கடம்பூர் ராஜா நினைவாக ஐநூத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்று இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகைகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காலைக்கு காலை உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காலையினை நாங்கள் கட்டாயம் முடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்கள் இயக்கமா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களங்காக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு நினைவுபடுத்திக் கொள்கின்றோம். காலை களங்காக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஊராட்சி மன்ற தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் கீழையூர் தொங்கான் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வரும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் தெற்கு தெரு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பார்த்துருவான்? ஓட்டினா இல்லையா? ஓட்டி தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காளையார் கோவில் நகரைச் சேர்ந்த ஐஓபி பாலா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற எம்எம்ஏ தெற்கு தெரு நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? வடமஞ்சள் விட்டு ரொம்ப அமைதியா இருக்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐஓபி பாலா அவர்களது காளை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றார். அந்த காலையை எப்படியும் முடித்து பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை மதுரை மாவட்டத்திற்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் எம்எம்ஏ தெற்கு நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி பெரிய கருப்ப தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கடம்பூர் ராஜா நினைவாக ஐநூத்தி ஒன்று, கீழையூர் ஈவெண்ட் மாஸ்டர் மற்றும் விவேக் கிளிக்ஸ் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. விழா குழுவினர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. ஏக்கச்சக்கமான பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா, தெற்கு தெருக்கு பெருமை சேர்த்திடவா? தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காளையார் கோவில் ஐஓபி பாலா அவர்களுக்கு? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டினுடைய உரிமையாளர் ஐஓபி பாலா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, எம்எம்ஏ தெற்கு தெரு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவா? ஜோரா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீனியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ஐயோபி பாலா அவர்களது காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் சரவணகுமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அரிட்டாபட்டி கருப்பையா தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கடம்பூர் ராஜா நினைவாக ஐநூத்தி ஒன்று, கீழையூர் ஈவன் மாஸ்டர் மற்றும் விவேக் கிளிக் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான பரிசு தொகையிலும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காளையாக காவலீர்களா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை களம் காண்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றன. காலை களம் காண்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் கீழையூர் தொண்டான் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் இரும்படி எல்லோரும் கேட்டுக் கொள்கிறார்.
அதனைத் தொடர்ந்து வளையகுளத்தப்பட்டியை சேர்ந்த மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள வளையகுளத்தப்பட்டியை சேர்ந்த முருகன் பழனி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் நத்தம் மேலாடு பொன்னம்மாள் குழு ஏ வேளாளப்பட்டி அணியினர். அதனைத் தொடர்ந்து ஐந்தாவது சென்ற நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடியை சேர்ந்த சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை. அந்த காலை அடக்குவதற்கு பணங்குடியை சேர்ந்த பெரிய நாயகம்மன் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு கீழே நல்ல ஐயனார் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடியை சேர்ந்த விஸ்வந்த் ரித்திக். அந்த காலை அடக்குவதற்கு சோழம்பட்டியை சேர்ந்த தங்கம் நினைவு குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காளையார் கோயிலை சேர்ந்த ஐஓபி பாலா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் தெற்கு தெருவை சேர்ந்த எம்பிபி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டியை சேர்ந்த இளமநாயகம்மன் கோயில் வீரர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் அரசு அதிகாரிகள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய இரண்டாவது சுற்று நிகழ்ச்சிகளை களம் கொண்டுள்ள காலை காளையார்கோவிலை சேர்ந்த ஐஓபி பாலா அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதனை வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் சிறந்த மாடுபிடி வீரர் மேட்டுப்பட்டு பால்பாண்டி குழுவில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார் அருமை அண்ணன் மூர்த்தி அவர்களை வருக வருக அன்போடு இருக்கின்றார்.
டீஷர்ட் போட்டு இளவட்டம் மாதிரி இருக்காங்க. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அவர்களுடன் இணைந்து வரவேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒருத்தர் விஜய் அவர்களையும் காவல்துறை ஒருத்தர் விஜய் அவர்களையும் வருகிறது என்று அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையார்கள் விநாயகருக்கு பெருமை சேர்த்திடவா, தெற்கு தெருவுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவுரிமை பாலா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, தெற்கு தெரு எம்எல்ஏ நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகையை சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் காளையா காளையர்களா? எங்க பார்க்கிறோம்? போட்டினா இதுலையா போட்டி? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தெற்கு தெரு எம்எல்ஏ நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஐயோபி பாலா வரல. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? தம்பி இறங்குடா. ஏய், காளையா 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 காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா வீரர்கள் வெற்றி பெறுவார்கள். அப்ப உள்ள துண்டு வீசுவது யாரு? சொக்கலிங்கபுரம் கருங்கல் ஐயனார் வீரர்கள்.